எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது T N P S C Group four General Tamil previous question paper பாரதியார் பற்றிய கேள்விகள் விடையுடன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடத்திலிருந்து இது வரைக்கும் என்னென்ன கேள்வி பாரதியார் பற்றி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். பழைய கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒரு தொகுப்பு தான் இது. இந்த காணொலியை பார்த்தாவே நீங்கள் பாரதியார் பற்றின கேள்விகள் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் பாரதியார் குறிப்பு அதையும் வந்து நான் வந்து லிங்க் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதை நீங்கள் போய் பார்த்துக்குங்க. இப்போ இன்றைக்கி பாரதியார் பற்றி இன்றைக்கி வந்து முழுமையாக பார்த்துருவோம். முதல் கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கூறியவர் யார்? இதுக்கு சரியான விடை பாரதியார். இதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், பாரதியாரா பாரதிதாசனானு. பாரதியார் தான். ஏன்னா நல்லா நான் வச்சுக்கோங்க, யாமறிந்த யாமறிந்த அப்படின்னு வந்துச்சுனாவே அது வந்து பாரதியார். இப்போ யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், இளங்கோவை போல், திருவள்ளுவர் போல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது பாரதியார். அதே மாதிரி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணும், அதுவும் பாரதியார் தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? Walt Whitman. Walt Whitman. அடுத்து அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. பாருங்க, இதுலேயும் பாரதியார் பற்றின கேள்வி வந்திருக்குது. இதில் மற்ற ஆசிரியர் கேள்வியும் வந்திருக்குது. இருந்தாலும் பாரதியார் எங்கெங்கெல்லாம் கேள்விகள் இடம்பெற்றிருக்குதோ அது மட்டும்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், விடுதலை கவி. விடுதலை கவினா யார்? பாரதியார். மீதமுள்ளதையும் பார்த்துருவோம். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஸோ இந்த மாதிரியான கேள்விகளும் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. பொறுத்துகவில் அடைமொழிக்குரிய ஆசிரியர் பெயர்கள். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. மீதி மூன்று பாருங்க. சிறுபஞ்சமூலம் காரியாசான், எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு பாரதியார். இதில் பொருந்தாது ஞானரதம் கல்கி என்பது தான்.
அப்போ குயில் பாட்டு நூலை எழுதியவர் யார்? பாரதியார். அப்போ நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பாரதியார் எழுதின செய்யுள்கள் என்னென்ன, அதே மாதிரி உரைநடை நூல்கள், இந்த மாதிரி பாரதியார் எழுதுனது கவிதைகள் என்னென்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞானரதம் என்பது இந்திய ஒன்றியம் தமிழ்நாட்டிலிருந்து வெளியான ஒரு தமிழ் சிற்றிதழ். இந்த இதழ் உரிமையாளரான தேவசித்திரபாரதி என்கிற முகமது இப்ராஹிம் நிர்வாக ஆசிரியராக இருந்தார். இந்த இதழுக்கு ஜெயகாந்தனை ஆசிரியராக்கினார். அப்போ ஞானரதங்கிறது சிற்றிதழ், இது வந்து நூல் கிடையாது. அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இதில் வந்து நாம் பார்க்க போகிறது பாரதியார் குயில் பாட்டு பாரதியார். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை பேசும் நூல் எது? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், குயில் பாட்டு. குயில் பாட்டு பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை பேசும் நூல். இசையின் பெருமைனாவே குயில் பாட்டு. அடுத்த கேள்வி, நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் யார்? நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் பாரதியார். பாரதியார். பாரதிக்கு மகாகவி எனும் பட்டம் கொடுத்தவர் யார்? வ ரா. வ ரா. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர்.
அடுத்த கேள்வி, செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார். அடுத்த கேள்வி, இதுலேயும் பாரதியார் வந்திருக்குது. குயில் பாட்டு பாரதியார், மீதியெல்லாம் பார்த்துக்கலாம். பாண்டியன் பரிசு பாரதிதாசன், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். Option C. India Vijaya என்ற இதழ்களை வெளியிட்டவர். இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். பாரதியார். அடுத்தது குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால் வீதி அப்துல் ரஹ்மான். அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களோட நூல்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இதுலேருந்து நம்மளுக்கு ஒன்று தெரியுது, ஏதாவது ஒரு நூல் கேட்பாங்க அப்படிங்கிறது. குறைஞ்சபட்சம் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பழைய கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்தாவே நிறைய வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதையும் பார்த்துட்டு புத்தகத்தையும் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் புதிய பாடப்புத்தகம் பொதுத்தமிழை படிக்கணும், அதையும் நாம் பார்த்துருவோம். அடுத்தது பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை யாது? நானூற்றி பனிரெண்டு. நானூற்றி பனிரெண்டு. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என முழக்கமிட்டவர். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்தது இது வந்து பாருங்க, சில சமயம் இந்த மாதிரி கேட்பாங்க. நூல்கள் கேட்டாங்களா, இதில் இயற்பெயர், அடைமொழி, இயற்பெயர் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ இதுக்கு வந்து சரியான விடை பாரதியார். பாரதியார் வந்து சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம். ஏன்னா பாரதிதாசன் ஏன் பேர் வந்துச்சுன்னா பாரதியார் மீது பற்று கொண்ட காரணத்தினால சுப்புரத்தினம் தன்னை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். சுரதா, சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன்.
வாணிதாசன் அரங்கசாமி. வாணிதாசன் அரங்கசாமி. வாணிதாசன் தான் பிரெஞ்சு நாட்டு செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். அடுத்து நீலமுடி தரித்த பழமலை சேர்நாடு நீரமுதம் என பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்பெற்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். நீலமுடி தரித்த பழமலை சேர்நாடு நீரமுதம் என பாய்ந்து நிரம்பு நாடு பாஞ்சாலி சபதம். இது எழுதினவர் யாரு? இதனோட ஆசிரியர் பாரதியார். அதனால தான் இதை எடுத்த இந்த கேள்வி. அடுத்தது நாம் ஆர்க்கும் குடியல்லோம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? நாம் ஆர்க்கும் குடியல்லோம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? பாரதியார். பாரதியார். அடுத்தது யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல். ஏற்கனவே வந்து கம்பனை போல் பார்த்தோம். இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்தோ பாடியவர் யார்? பாரதியார். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று புலவர்களை பாரதியார் வந்து புகழ்வார். யார் யாருன்னா யாமறிந்த பு புலவரிலே கம்பரை போல், இளங்கோவை போல், திருவள்ளுவரை போல் எங்கும் காணோம், அதாவது வள்ளுவரை போல் எங்கும் காணோம்னு பாடுவார். அப்போ இந்த மூன்று புலவர்களையே புகழ்ந்து பாடியவர் யாருன்னா பாரதியார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் காவுஞ்ச் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. காணா காடு, காணா காடு. அடுத்தது பாருங்க, இதுவும் பொறுத்துக. இது வந்து என்னது? இதுவும் அடைமொழி. இதில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? மகாகவி, மகாகவி பாரதியார். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். புரட்சிக்கவி பாரதிதாசன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதில் வந்து மகாகவி பாரதியார். அடுத்தது பொருந்தா இணையினை காண்க. பொருந்தா இணையினை காண்க. இதில் வந்து பாரதியாரை பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பாரதியாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா புரட்சி கவிஞர். இப்போ புரட்சி கவிஞர் பாடினதப்போ இது வந்து பாரதியார் கிடையாது, பாரதியார் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பாரதிதாசன், பாரதிதாசன் என்பது தான் சரி. ஆனால் இந்த கேள்விக்கு இதுதான் சரியான விடை, தவறான இணை. மீதியெல்லாம் பாருங்க. பாட்டாளி மக்களது பசிதீர வேணும் நாமக்கல் கவிஞர். முல்லைக்கோர் காடு போலும் சுரதா. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழ் கவிமணி. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழ் கவிமணி. அடுத்தது நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என என்ற தொடரை பாடியவர் மகாகவி பாரதியார். இப்போ சிலப்பதிகாரத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு. நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. அடுத்தது நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். இது ஏற்கனவே பார்த்தோம். அடுத்த கேள்வி, செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. பாருங்க, இதில் பாரதியாரை பற்றி கொடுத்தது குயில் பாட்டு பாரதியாரால் பாடப்பட்டது செயப்பாட்டு வினை. முதல்ல இருக்கிறது வந்து பாரதியார் குயில் பாட்டை பாடினார் வந்து செய்வினை. அப்போ குயில் பாட்டு பாரதியாரால் பாடப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை. அடுத்தது இருபத்தி நான்கு, கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர். கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர் சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து பாருங்க, சீட்டுக்கவி பாரதியார், தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சேக்கிழார் பிள்ளை தமிழ், மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி தோலாமொழி தேவர். தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார். இதில் வந்து நம்ம பாரதியார் பற்றி சீட்டுக்கவிங்கிற நூல் வந்திருக்குது, பாரதியார். மீதி தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சேக்கிழார் பிள்ளை தமிழ், மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி தோலாமொழி தேவர். Option C, option C. அடுத்த கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக.
அப்போ சிறுபஞ்ச மூலம் காரியாசான் சரி, ஞானரதம் பாரதியார் தான். ஏன்னா சிற்றிதழில் அவர் ஒர்க் பண்ணதுனால. எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு கண்ணதாசன் கிடையாது. யாரு? பாரதியார். பாரதியார். அடுத்த கேள்வி, நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் பாரதியார். பாரதியார். ஏன்னா இதையே எடுத்தனா இந்த மாதிரி ஒரு குறிப்பிலையும் கேட்குறாங்க கேள்வி. அதே மாதிரி இந்த மாதிரியும் நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த கேள்வி வேறு மாதிரி, அந்த கேள்வி ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் கொடுத்துருக்கிறதுனால அந்த கேள்வி எடுத்தேன். ஏன்னா ரிப்பீட் ஆகுதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அடுத்த கேள்வி, வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம். வைரமுடைய நெஞ்சு வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் பாரதியார். பாரதியார். அடுத்து, பெண்களெல்லாம் அம்பையர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரும் நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் பாஞ்சாலி சபதம். பெண்களெல்லாம் அரம்பையர், பாஞ்சாலி சபதம். அடுத்து, கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். அப்ப யாருடைய படைப்பில் பாரதியின் சினப்போக்கை காணலாம் அப்படின்னா சச்சிதானந்தன். அல்லது சச்சிதானந்தன் படைப்பில் யாருடைய சினப்போக்கை காணலாம் அப்படின்னா பாரதியார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த கேள்வி எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே ச கா சச்சிதானந்தன் அவர்களின் படைப்பில் காணலாம். அடுத்தது, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா. பாருங்க, பாரதி. இப்போ நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் இப்போ தோழர் ஜீவானந்தம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் தோழர் ஜீவானந்தம்.
பாரதியார் வசனகவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர். பாரதியார் வசனகவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். Walt Whitman. அடுத்த கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகினைக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினைக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். பாரதியார். அடுத்த கேள்வி, பாஞ்சாலி சபதம் எப்பாவகையை சார்ந்தது? பாஞ்சாலி சபதம் எப்பாவகையை சார்ந்தது? சிந்துப்பா. சிந்து. சிந்து. அடுத்தது பாருங்க, அழகின் சிரிப்பு பாரதிதாசன். தெய்வத் திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியார். அப்போ இதில் என்ன வருது? பாரதியாரை பற்றி கண்ணன் பாட்டு பாரதியார், ஆப்ஷன் பி. அடுத்து பாரதியார் இயற்றிய ஞானரதம் எனும் நூல் டேஸ் வகையை சார்ந்தது. உரைநடை இலக்கியம். உரைநடை இலக்கியம். அதாவது இது வந்து சிற்றிதழ், அதனால் இதழ்களில் வரும். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்திற்குரிய உட்பிரிவுகளை தேர்க. கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்திற்குரிய உட்பிரிவுகளை தேர்க. ஐந்து சருக்கங்கள் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். ஐந்து சருக்கங்கள் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அடுத்தது இந்த காணொளியின் கடைசி கேள்வி. இதில் வந்து நம்ம வந்து என்ன பார்க்குறோம்? பாரதியாரை பற்றி குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், ஓர் இரவு அறிஞர் அண்ணா, கரித்துண்டு மு வரதராசன். கரித்துண்டு மு வரதராசன். அப்போ இதுக்கு சரியான விடை ஆ அ ஆ அ இ இ.
ஓர் இரவு அறிஞர் அண்ணா. கரித்துண்டு மு. வரதராசன். குயில் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். ஸோ இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது பாரதியார் பற்றிய கேள்விகள் விடையுடன் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தோம். அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இதுவரை. இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் மாணவர்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற தேர்வுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு மற்ற தேர்வுகளுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது குரூப் டூ ஆகட்டும், அதே மாதிரி group three, group six, group eight, group five A, இந்த மாதிரி அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பாரதியார் பற்றிய கேள்விகள் விடையுடன் இந்த காணொலியை முழுசாக பார்த்துட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நிறைய வந்து குறிப்பு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் ஏற்கனவே பாரதியார் பற்றி கொடுத்துருக்குறேன். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின்படி விட்டுறேன் அந்த லிங்கை, நீங்கள் போய் பார்த்துக்குங்க நண்பர்களே. மறக்காமல் தேர்வர்கள் இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அட்லீஸ்ட் இது வரைக்கும் படிக்கலைன்னா இனி இப்போ இன்னொரு ஆறு மாதத்தில் வந்து குரூப் ஃபோர் வந்துடும். அதுக்காகவாவது இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிங்க. இந்த ஆறு மாதத்தை நீங்கள் ஒரு பயனுள்ள நாட்களை எடுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் பயன்பெறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் பயன்பெறுவாங்க. நன்றி.